ஆணவத்தில் ஆடினா அழிவு தான் வருங்கிற மாதிரி அந்த சூழ்நிலை வந்துடும். அது வந்து தவறு. அப்படி ஒரு எண்ணங்களோட செயல்படுறாங்க. அது வந்து அதை வந்து அவங்க நிச்சயமா திருத்திக்கணும். அவங்க வந்து இல்லை நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் என்னன்னா அவங்க வந்து வேணும்ட்டே எல்லாம் பண்றாங்க.
வேணும்ட்டே பண்றாங்க.
இதுதான் உண்மை. இனிமே சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் அந்த உரிமம் கொண்டாட முடியாது. அவங்க கிட்ட அந்த உரிமம் இல்லை. சிம்பிளா புரியும்படியும் சொல்லணும் அப்படின்னா, அதாவது chandramukhi யினுடைய கிளிப்பிங்ஸையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேரி டைல் ஆவணப்படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு முறையாக வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, சினிமா துறையில் போதைப் பொருள் பழக்கம் இருக்கா இல்லையானா இருக்கு. பல பிரபல நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர்கள்லாம் பயன்படுத்துறாங்களா பயன்படுத்தலைன்னா பயன்படுத்துறாங்க. ரசிகர்கள் வந்து ரோல் மாடலாக எடுத்து ஃபாலோ பண்றாங்க. பல நேரங்களில் இப்போ ரஜினி சிகரெட் குடிச்சா ரசிகன் சிகரெட் குடிக்கிறான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து சினிமாக்காரர்களை வன்மத்தோட சில பேர் பேசுறாங்க. அதாவது வந்து உருவ கேலி பண்றது, பர்சனலான லைஃப், அதாவது அவங்களுடைய பெட்ரூமு. இப்போ சூர்யா நீட் எதிர்ப்பாக ஒரு கருத்து சொன்னார். இப்போ அவருடைய நிலைமை என்னாச்சு? அதாவது அவருடைய படங்கள்லாம் வரும்போது ஒரு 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 குறிப்பிட்ட சாரார் வந்து சூர்யாவுடைய படங்களை வந்து வன்மமாக வந்து பேசுகிறாங்க. வன்மமாக அது ஓட விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு balaji prabhu சார் தான் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, Nayanthara beyond the fairy tale அப்படின்னு ஆவண படத்துல இருந்து chandramukhi காட்சிகளை நீக்கணும் அப்படின்னு ஏபி இன்டர்நேஷனல் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க சார். ஏற்கனவே dhanush அவர்களும் வந்து கேஸ் போட்டிருக்காரு. இது எனக்கு என்ன டவுட்னா, சிவாஜி ப்ரொடக்ஷன் கிட்ட ஆல்ரெடி அவங்க என்ஓசி வாங்கிட்டதா வந்து ரெண்டு பேருமே அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இந்நிலையில காப்புரிமை வச்சிருக்கக்கூடிய இவங்க அப்படி கேஸ் போடலாமா சார்? இந்த வழக்கினோட பின்னணி என்ன சார்?
இப்போ வந்து காப்புரிமை வந்து ஏபி இன்டர்நேஷ்னல்கிட்ட தான் இருக்குது. படத்தை, அதாவது வந்து chandramukhi படத்தை தயாரித்தது வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ். அவங்க வந்து அந்த படத்தை தயாரித்து அவங்க வந்து அந்த காப்புரிமை, அதாவது வந்து ரைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரைட்ஸை வந்து ஏபி இன்டர்நேஷ்னலுக்கு விற்றுட்டாங்க.
ஓகே.
அவங்க விற்றுட்டாங்க அப்படின்னா அந்த ஏபி இன்டர்நேஷ்னலுக்கு தான் இனிமே அந்த உரிமம் சொந்தம். இனிமே சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் அந்த உரிமம் கொண்டாட முடியாது. அவங்கக்கிட்ட அந்த உரிமம் இல்லை. சிம்பிளாக புரியும்படியும் சொல்லணும் அப்படின்னா, அதாவது வந்து நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்க, அந்த வீட்டினுடைய உரிமையாளர் நீங்கள் தான். இப்போ அந்த வீடை நீங்கள் வாடகைக்கு விட்றீங்க, ஓகேவா? வாடகைக்கு விட்டீங்கன்னா அதுலேருந்து வர வாடகையை நீங்கள் வாங்கிக்கலாம் மாதம் மாதம். அப்பையும் நீங்கள் அந்த வீட்டோட உரிமையாளர் நீங்கள் தான். இப்போ அந்த வீடையே நீங்கள் வேற ஒருத்தருக்கு விற்றுட்டீங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி ஆகணும். நீங்கள் வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் வந்தாகணும் மொத்தமாக. அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர் இனிமே இந்த புதுசாக வாங்கினவர் தான் அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர். ஸோ இனிமே அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர் இதை வாடகைக்கு விட்றாருன்னு வச்சுங்க, அந்த வாடகை யார் வாங்குவா? புதுசாக வாங்கினவர் தான் வாங்குவார். அந்த மாதிரி ஏபி இன்டர்நேஷ்னல் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து அந்த உரிமத்தை வாங்கிட்டாங்க. இப்போ வந்து அந்த உரிமம் உள்ள நிறுவனம் வந்து ஏபி இன்டர்நேஷ்னல். ஸோ அவங்க வந்து இந்த பணத்தை வந்து நயன்தாராட்ட கிளைம் பண்ணியிருக்காங்க. இது சரி.
ஏற்கனவே Dhanush அவர்களுமே இதை வந்து பண்ணியிருந்தாங்க. ஏன் சார் அவங்க வந்து காப்பி உரிமை வச்சிருக்கவங்க தான் ஆக்சுவலி பர்மிஷன் வாங்கணும். பட் அவங்க ப்ரொடக்ஷன் சைடில் வாங்கிட்டேன் அப்படின்னு வந்து ஆல்ரெடி அவங்க அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது சார், இந்த மாதிரி காப்பிரைட் வச்சிருக்கவங்க தான் அதை வாங்கணும் அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் என்னென்னா அவங்க வந்து வேணும்ட்டே எல்லாம் பண்ணுறாங்க.
வேணும்ட்டே பண்றாங்க
இதுதான் உண்மை. அதாவது வந்து யார் என்ன பண்ணுவாங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆளுமை, அப்படி ஒரு திமிர்த்தனமான எண்ணத்தில் தான் நயன்தாரா தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்களை பண்ணிட்டு வராங்க. இப்போ Dhanush மேட்டரே எடுத்துங்களேன். நானும் ரவுடி தாங்கிற படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து Dhanush.
Dhanush.
ஸோ அந்த உரிமம் முழுசாக, அந்த காப்பிரைட்ஸ் முழுசாக வந்து Dhanush கிட்ட இருக்குது. Dhanush கிட்ட வந்து இவங்க வந்து அந்த 3 செகண்ட் அது பயன்படுத்திக்கிறதுக்கு உரிமம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. Dhanush வந்து என்ன காரணம்னு தெரியாது. Dhanush வந்து உரிமம் கொடுக்க மறுக்கிறார். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து உரிமம் கொடுத்த மறுத்ததுக்கு அப்புறமும் அந்த 3 செகண்டை வந்து அந்த நானும் ரவுடிதான்ற கிளிப்பிங்ஸை வந்து ஃபேரி டைலுங்கிற வந்து ஆவணப்படத்தில் பயன்படுத்தி அதை வந்து நெட்ஃப்ளிக்ஸு விற்கிறாங்க. ஸோ அப்போ என்ன அர்த்தம்? அதாவது நீ கொடுக்கலன்னா பரவாயில்ல, நான் பயன்படுத்துவேன் அப்படின்ற அர்த்தம். இன்னொருத்தருடைய சொத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அது சட்டப்படி குற்றம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக வந்து இப்போ Dhanush வழக்கு தொடுத்திருக்காரு, நயன்தாரா மேலே 10 கோடி கேட்டு வழக்கு தொடுத்திருக்காரு. ஸோ இந்த தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னா Dhanushக்கு சாதகமாக தான் இந்த தீர்ப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை Dhanush பிரச்சனை வரும்போது chandramukhi பிரச்சனையும் அப்பவே எழுந்தது. அதாவது சந்திரமுகியினுடைய கிளிப்பிங்ஸையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேரி டைல் ஆவணப்படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு முறையாக வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சிவாஜி ஃபிலிம்ஸை தொடர்பு கொண்டு எங்களுக்கு அந்த உரிமத்தை கொடுத்துருங்கன்னு கேட்குறாங்க. சிவாஜி ஃபிலிம்ஸ் அந்த உரிமத்தை கொடுக்குறாங்க. அந்த உரிமத்தை வாங்கி வச்சுட்டு நாங்கள் வாங்கி வச்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது சரி கிடையாது. சிவாஜி ஃபிலிம்ஸ் அது எழுதி கொடுத்தாங்களே நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், இந்த சிவாஜி ஃபிலிம்ஸ் கொடுக்கறதுக்கே உரிமை கிடையாது. இதுதான் உண்மை. ஒன்ஸ் வந்து நீங்கள் அந்த பொருளை வந்து இன்னொருத்தனுக்கு விற்றதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அதுக்கு உரிமை கொண்டாடி நீங்கள் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க? சிவாஜி ஃபிலிம்ஸ் உரிமம் கொடுத்ததும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்ததும் தப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நயன்தாரா சிவாஜி ஃபிலிம்ஸ்ட்டை வாங்கிட்டேன், அதனால் வேற யார்ட்டையும் வாங்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் தப்பு. இப்போ ஏபி இன்டர்நேஷ்னல் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க, அது நியாயமான கிளைம் தான். இப்போ ஏபி இன்டர்நேஷ்னல் கிளைம்ஸ்க்கு இவங்க சரியான பதில் கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக அவங்களும் Dhanush மாதிரி கோர்ட்டுக்கு போவாங்க.
எந்த தைரியம் சார் நயன்தாரா இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து இவ்வளோ எதிர்ப்பு இருக்கு, Dhanush வந்து அவரோட சைட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க எதுக்குமே ரியாக்ட் பண்ணல பெருசா. Dhanush மேலதான் தப்புன்ற மாதிரி கூட அவங்க அறிக்கை, பொலிட்டிக்கலா அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் இருக்கா, இல்ல வந்து என்ன காரணம் சார் அவ்வளோ திமிரா அவ்வளோ ஆக்டிவா இருக்கிறதுக்கான காரணம் என்னது?
அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, எந்த தைரியத்தில் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் கேட்குறீங்க.
அது வந்து நீங்கள் நயன்தாராட்ட தான் கேட்கணும் எந்த தைரியத்தில் பண்ணியிருக்காங்கன்னு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நயன்தாராவுடைய ஆட்டிடியூட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப மாறிடுச்சு. அதாவது வந்து நம்மளை மீறி எதுவுமே கிடையாது, நம்மளை மீறி இந்த சினிமா உலகமே கிடையாது, நமக்கு கீழே தான் எல்லாருமே, நம்ம சொல்கிறதுக்கு மற்றவங்க கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து நயன்தாராக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அது சரியான எண்ணம் கிடையாது, அது தவறான சிந்தனை. அப்படி சிந்தனை வந்த பல பேர் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போயிருக்காங்க. அதாவது ஆணவத்தில் ஆடினா அழிவு தான் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது நயன்தாராவை நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஆணவத்தில் ஆடினா அழிவு தான் வருங்கிற மாதிரி அந்த சூழ்நிலை வந்துடும். அது வந்து தவறு. அப்படி ஒரு எண்ணங்களோட நயன்தாரா வந்து செயல்படுறாங்க. அது வந்து அதை வந்து அவங்க நிச்சயமாக திருத்திக்கணும். அவங்க வந்து தப்பு செய்கிறோங்கிறத உணர்ந்து அந்த தப்பை வந்து அவங்க திருத்திக்கணும். அப்போதான் அவங்க நல்ல, எப்படி சொல்றது, நல்ல முறையில் அது இருக்கும்.
தனுஷோட தூண்டுதல் பேர் தான் அந்த ஏபி இன்டர்நேஷனல் நிறுவனம் வந்து இந்த வழக்கை தொடர்ந்ததா ஒரு சோஷியல் மீடியால ஒரு இது போயிட்டு இருக்கு சார். எந்த அளவுக்கு உண்மை சார்? தனுஷ் இதுக்கு பின்னணியில இருக்காரா?
தனுஷ் வந்து நானும் ரவுடி தானோட கிளிப்பிங்ஸை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அது 10 கோடி வந்து நஷ்டஈடு கேட்டிருக்காரு. அது தனி வழக்கு. இப்போ தனுஷ் வந்து ஏபி இன்டர்நேஷ்னலை கூப்பிட்டு தூண்டுதல் பண்ணியிருக்கிறாரா, நீங்களும் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அபத்தம். அதாவது தனுஷ் வந்து இன்னைக்கு வந்து சினிமா துறையில், தமிழ் சினிமா துறையில் பெரிய உச்சபட்ச நடிகராக இருக்கார். அவருக்கு இருக்கிற படங்களுக்கு தேதி கொடுக்கறதுக்கே அவர் நேரம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது யார் ஏபி இன்டர்நேஷ்னலே தெரியாது. ஸோ ஏபி இன்டர்நேஷ்னலில் தொடர்பு கொண்டு சார் இந்த மாதிரி வந்து நயன்தாரா மேலே நீங்களும் ஒரு வழக்கு தொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாரா அப்படின்னா நிச்சயமாக சொல்லியிருக்க மாட்டார். அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் எப்படின்னா ரூமர்.
அதே மாதிரி பல நடிகர்களோட பேரும் வந்து அடிபட்டுச்சு அந்த. ஆனா இப்ப அந்த கேஸ் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு சார். அதுக்கப்புறம் அது எந்த நிலையில இருக்கு? இன்னும் விசாரணை போயிட்டு இருக்கா? இன்னும் வேற யாருன்னா சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இதில் பொதுவாகவே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சமுதாயத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக ஒரு 10 நாள் பேசுவாங்க, 15 நாள் பேசுவாங்க. அந்த பரபரப்பு முடிஞ்சோடனே அதுக்குள்ளே வேற ஒரு நியூஸ் வரும், உள்ளே வரும். வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த நியூஸ் எடுத்துட்டு இதை அப்படியே தூக்கி போட்டு அந்த நியூஸ் பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது ஒரு 10 நாள் ஒரு வாரம் அந்த நியூஸினுடைய தாக்கத்தை பொறுத்து பரபரப்பாக இருக்கும். அப்புறம் வேற ஒரு நியூஸ் வரும், அந்த நியூஸ் பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க, இந்த நியூஸ் விட்டுருவாங்க. இது வந்து வழக்கமாக வந்து இருந்துட்டு இருக்கு. நம்ம சொசைட்டிலே அப்படி தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஸோ மீடியாவும் அந்த மாதிரி செய்திகளை தான் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சில ஒரு வருடங்களுக்கு முன்னாடி மீட்டூன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரபலங்கள், பெரிய பெரிய நடிகர்கள் மேலேயெல்லாம் நடிகைகள் குற்றச்சாட்டெல்லாம் வச்சாங்க. எல்லாம் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி வந்து இப்போ ஒரு அறிக்கையை கொடுத்துருந்தாங்க. அந்த அறிக்கையை பற்றி பெருசாக விவாதம் பண்ணாங்க, எல்லா சேனல்லையும் டிபேட் பண்ணாங்க, பொதுமக்களே பார்த்தீங்கன்னா அதை விரும்பி பார்த்தாங்க, எல்லாமே நடந்துச்சு. ஆனால் ஏதாவது வந்து தண்டனைன்னு யாருக்காவது கொடுத்தாங்களா?
அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னே தெரியல.
எதுவுமே வந்து நடக்கலை. எல்லாருமே அப்படி அப்படியே கலைஞ்சு போயிட்டாங்க. ஒரு கூட்டம் போட்டாங்க, என்னமோ பேசுனாங்கிற மாதிரி அப்படி அப்படியே கலைஞ்சு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து இந்த ஸ்ரீகாந்தோட இஷ்யூ. அது வந்து ஸ்ரீகாந்த் வந்து ஒரு பிரபல நடிகராக இருக்கிறதுனால அவரை கைது பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா ஒரு பிரபல நடிகர், அவரை கைது பண்ணிட்டாங்க. ஸோ சினிமா வட்டாரத்தில் வந்து 2 நடிகர்களை கைது பண்ணிட்டாங்கன்னோன்னு அது ஒரு பெரிய பரபரப்பான நியூஸ் ஆயிடுச்சு. இப்போ இதே வந்து ஸ்ரீகாந்த் இல்லாமல் வந்து கிருஷ்ணா இல்லாமல் வேற ஏதோ ஒரு சொசைட்டியில் ஏதோ ஒரு இடத்துல வாழ்கிற ஒரு எப்படி சொல்றது, ஐசோஸ்லேயோ இல்லை வந்து வேற நுங்கம்பாக்கத்துலேயோ இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த தப்பு செஞ்சிருந்தா இது இந்த அளவுக்கு வந்து வெளிச்சமாக வந்திருக்காது, இந்த அளவுக்கு வந்து பேசப்பட்டிருக்காரு. அவங்களும் கைது செய்யப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கும் தண்டனை உண்டு, அவங்க செஞ்சதும் தப்பு தான். ஆனால் இவ்வளோ பிரபலமாயிருக்குமா, மீடியால எல்லாம் பிரபலமாயிருக்குமா, இவ்வளோ தூரம் பேச்சு பொருளாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமா இருந்திருக்காது. ஸோ இங்கே நடிகர்களாக இருக்கும்போது இது ஒரு பேச்சு பொருளாக மாறிடுச்சு. அந்த பேச்சு பொருள் வந்து ஒரு 15 நாள் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அடங்கிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 15 நாள் ஆச்சு ஸ்ரீகாந்தையும் கிருஷ்ணாவையும் கைது பண்ணி. இதுக்கப்புறம் வேற யாராவது கைது பண்ணியிருக்காங்களா? இதில் வந்து சினிமா துறையில் உள்ள பலர் வந்து போதைப் பொருள் வந்து பயன்படுத்துகிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வாய்வழி கேட்ட செய்தி தான். பல பல நேரங்களில் நானும் சினிமா துறையில் இருக்கிறேன், தயாரிப்பாளராக இருக்கிறேன். எனக்கும் சில விஷயங்கள் வந்து கேள்விப்பட்ட விஷயங்கள் தான் எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி இவருங்க சில பேர் பயன்படுத்துகிறாங்கன்னு. சினிமா துறையில் போதைப் பொருள் பழக்கம் இருக்கா இல்லையானா இருக்கு. பல பிரபல நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர்கள்லாம் பயன்படுத்துகிறாங்களா பயன்படுத்தலைன்னா பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் யாரையுமே வந்து டார்கெட் பண்ணலையே, டோட்டலாகவே இந்த அந்த அந்த செய்தியவே அப்படின்னு சப்புன்னு ஆக்கிட்டாங்க.
அது அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்றது, இவங்க ரெண்டு பேரும் அப்பாவிகள். அப்பாவிகள்னா நான் வந்து தப்பு செஞ்சவங்கன்னு சொல்ல வரல. இன்னும் பல பேர் இருக்கும்போது இவங்களை மட்டும் டார்கெட் பண்ணி பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க கைது பண்ணக்கூடிய சூழ்நிலையில், அதெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. என்ன காரணம் ஏது காரணம்னு நமக்கு சொல்ல முடியாது. அந்த வழக்கு விசாரணை எந்த டைரக்ஷனில் போயிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படிதான் அந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு விஷயத்தை பெருசாக பேசுவாங்க, அப்புறம் அதை மறந்துடுவாங்க.
இல்ல வேற ஒரு விஷயத்துக்கு மறைக்கிறதுக்காக இந்த விஷயம் கொண்டு வரப்பட்டதா? ஏன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்டா இருந்துச்சு, அடுத்தடுத்த நடிகர் சிக்குவாங்க அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமே அந்த பரபரப்பு அப்படியே அடங்கிடுச்சு. இது வந்து போலீஸ் சைட்ல இருந்துமே அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்களா இல்ல எப்படி சார்?
இல்லை வேற ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காண்டி இந்த விஷயத்தை கொண்டு வராங்களா அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்குறது பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து அரசியலுக்குள்ளே போகுது. இந்த கேள்வி அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. அதாவது வந்து ஒரு ஒரு போதைப் பொருள் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பார்ல கலாட்டாகி பிடிபடுறாரு, அவர் வந்து போதைப் பொருள் பயன்படுத்துகிறான்னு தெரிய வருது. ஸோ அந்த போதைப் பொருள் அவருக்கு எங்கேருந்து வருதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்படியே தேடி தேடி போகும்போது பல விஷயங்கள் வெளியில் வருது. ஸோ அது ஒரு நெட்வொர்க்காக சில பேர் பண்ணியிருக்காங்கிறது தெரிஞ்சு குற்றவாளிகளை எல்லாம் கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. ஸோ இப்போ வந்து இந்த சூழ்நிலையில் இது எல்லாமே வழக்கு, எல்லார் மேலேயும் வழக்கு வந்து கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இனிமே இது சார்ந்து வந்து கோர்ட்டு தான் வந்து பல விஷயங்களை முடிவு பண்ணும். போலீஸ் விசாரணை அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நெட்வொர்க்கில் யாராவது வேற யாராவது இந்த செயினில் இருக்காங்களா, லிங்க்ல இருக்காங்களா அப்படின்லாம் தேட தான் செய்வாங்க. பட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் கைதான போது ஒரு அது எப்படி பரபரப்பாக இருந்துச்சு.
பரபரப்பா இருந்துச்சு.
இப்போ வந்து அது பரபரப்பாக அடங்கிருச்சு. ஸோ அடுத்தது எப்படி போகுது அப்படிங்கிறது கூட நமக்கு இப்போ தெரியல.
நம்ம இயக்குனர் பேரரசு பேசின ஒரு விஷயமே சர்ச்சையா இருக்கு. எல்லாரும் தான் தப்பு பண்றாங்க, அதே சினிமாக்காரன் பண்ணா மட்டும் அதை வந்து ஏன் நீங்க ஒரு தேச துரோகம் மாதிரி பாக்குறீங்க?
ட்விட்டர்லையா இருக்கட்டும் இல்லை பல சோஷியல் மீடியால வந்து வன்மம் பிடிச்சிருக்கீங்க சினிமாக்காரங்க மேல அப்படின்ற ஒரு கருத்தை வச்சிருக்காரு சார். இதுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசியிருக்காங்க, எதிராகவும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நான் வந்து அதாவது பேரரசு இயக்குனர் சொன்ன கருத்து ஒரு பக்கம் நான் ஆதரிக்கவும் செய்கிறேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அதை ஆதரிக்கவும் முடியாதுன்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சினிமாக்காரர்கள் மட்டும்தான் போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்களா, மற்றவங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இவங்களையும் தீவிரவாதி மாதிரி பார்க்குறீங்க, அந்த அளவுக்கு இவங்களை ஏன் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த அந்த ஒரு கேள்விக்கு என்ன அப்படின்னா, சினிமாக்காரவங்க மட்டும் பயன்படுத்தலை, பலர் வந்து சமுதாயத்திலே வந்து போதைப் பொருள்லாம் பயன்படுத்த தான் செய்கிறாங்க. அந்த பாயிண்ட் அவர் சொல்கிறார்ல, அதாவது வந்து சினிமாக்காரர்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாரா அப்படின்னு கேட்குறாருல, அந்த பாயிண்ட் வந்து சரியான கேள்வி தான்.
பயன்படுத்துறான்.
ஸோ இது எல்லாருமே பயன்படுத்தும் போது ஏன் சினிமாக்காரர்களை மட்டும் டார்கெட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து சரியான கேள்வி தான். இந்த இடத்துல நான் அவர்கிட்ட என்ன மாறுபடுறேன் அப்படின்னா, மற்றவங்க பயன்படுத்துறதும் சினிமாக்காரவங்க பயன்படுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. காரணம் என்னன்னா, சினிமாக்காரவங்களை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து மக்கள் வந்து கவனிச்சுட்டே இருக்காங்க.
கவனிச்சிட்டு.
அதுவும் இல்லாமல் பிரபல நடிகர்கள், பெரிய பெரிய நடிகர்கள், சூப்பர் ஸ்டார்ஸாக இருக்கிற நடிகர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ரோல் மாடலாக எடுத்து ஃபாலோ பண்ணுறாங்க. பல நேரங்களில் ரஜினி சிகரெட் குடித்தா ரசிகன் சிகரெட் குடிக்கிறான். ரஜினி வந்து ஒரு மாதிரியான ஒரு காஸ்டியூம் ஸ்டைலான ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு வந்து ஒரு டான்ஸ் ஆடினார்னா அதே ட்ரெஸ்ஸை நம்ம தச்சு போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டு தச்சு போட்டுக்கிறான். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நடிகனை ஃபாலோ பண்ணுறாங்க மக்கள். முதல்ல வந்து நடிகனை ஃபாலோ பண்ணுறதே மிகப்பெரிய தப்பு. காரணம் என்னன்னா, அவங்க வந்து அவங்க தொழில் செய்கிறாங்க, அவங்க நடிக்கிறாங்க, அவங்க சம்பளம் வாங்குறாங்க, அவங்க வாழ்க்கையே வேற, அவங்க வாட்டில் போயிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரசிகன் வந்து இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நடிகனை வந்து ஃபாலோ பண்ணுறான், ரோல் மாடலாக எடுக்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த அந்த எப்படி சொல்றது, சமுதாயத்தின் பார்வையில் நீங்கள் கவனிக்கப்படுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். ஒரு குற்றத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த குற்றத்தை வந்து நம்மளும் செய்யலாமோ, நம்ம நினைக்கிற அந்த ஸ்டாரே செய்கிறாரே, நம்ம தலைவரே செய்கிறாரே, நம்ம முக்கியமான நடிகரே செய்கிறாரே, நம்மளும் செய்யலாமோன்ற எண்ணத்தை அவங்களுக்கு தூண்டுற வகையில் ஒரு சூழ்நிலை உருவாகும்.
ஓகே.
அதனால தான் என்ன அப்படின்னா, இவங்க வந்து கவனமாக இருக்கணும். ரோல் மாடலாக இருக்கிற வேண்டியவங்க தவறு செய்கிறது தப்பு. அந்த விதத்தில் நான் வந்து பேரரசுக்கிட்ட இருந்து, அதாவது நடிகர்கள் தவறு செய்யறதுல ஏன் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல வேறுபடுறேன்.
ம்.
இதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து இன்னைக்கு சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு நடிகரும் நடிகைகள் இயக்குநர்கள் எல்லாம் வாங்குற சம்பளம் பார்த்தீங்கன்னா கோடிகளில், அதாவது கோடிகள்னா 1 கோடி 2 கோடி இல்லை, பல கோடி, 30 கோடி 50 கோடி 80 கோடிங்கிற மாதிரி போயிருச்சு.
பரவாயில்ல.
அதிகமான பணம் உள்ள வரதுனால அந்த பணத்தை வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம இந்த மாதிரியான தவறான ஆடம்பர வாழ்க்கைக்கு டே டு டே வந்து அவங்க வந்து பழகிடுறாங்க. டெய்லி கிளப்புக்கு போகிறாங்க, டெய்லி பாருக்கு போகிறாங்க, டெய்லி இந்த சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் ஈடுபடுறாங்க.
ம்.
இதனால் என்னன்னா அந்த கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது சீரழிவாக மாறுது. அந்த சீரழிவாக மாறுறது வந்து எங்கே ஜாஸ்தி இருக்குன்னா அங்கே சினிமாவில் ஜாஸ்தி இருக்குது, அது மறுக்கவே முடியாது.
ம். ம். ம்.
அந்த கருத்தை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சினிமாக்காரவங்களை வந்து முன்னுதாரணமாக பார்க்கறதுனால அவங்க கவனமாக இருக்கணும். சினிமாக்காரவங்களை முன்னுதாரணமாக இவங்க ரசிகர்கள் பார்க்குறாங்கல்ல, அது சரியான பார்வை கிடையாது. அதுலேருந்து அவங்க மாறணும். அந்த அந்த மாதிரியான சிந்தனையிலேருந்து அவங்க வெளியில் வரணும். மொத்தத்தில் வந்து ஒரு கடமை உணர்ச்சி உள்ளவங்களுக்கு வந்து இது வந்து இந்த இந்த எப்படி சொல்கிறது, கரெக்டாக அவங்க செயல்பட்டால் தான் அது சரியாக இருக்கும். இது ஒன்று. இப்போ வந்து சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் மீடியா மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
பிரிண்ட் மீடியா இருக்கும்போது ஒரு ஒரு கிசு கிசு ஏதோ ஒன்று எழுதுவாங்க. அதை வந்து நீங்கள் புத்தகத்தை தேடி போய் படிக்கணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா எல்லாம் காணொலியாக மாறி போச்சு. யூடியூப்புங்கிற வடிவத்தில் வந்துருச்சு. ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இப்படி பலவிதமான சோஷியல் மீடியாவில் உள்ள இதில் வந்ததுனால ஈஸியாக மக்கள்கிட்ட போய் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்றைக்கி ஒரு டிவி உட்காந்து பார்க்குறாங்களா இல்லை வந்து யூடியூப் அதிகம் பார்க்குறாங்களா அப்படின்னா யூடியூப் தான் அதிகம் பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா டிவி பார்க்க முடியாது. ஆனால் வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ட்ராவலில் இருந்தாலும், நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருந்தாலும், இல்லை வந்து நீங்கள் ஒரு தேட்டரில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும் உங்களுக்கு உடனே வந்து செல்ஃபோனை ஆன் பண்ணி யூடியூப்பை பார்க்க முடியும். ஸோ யூடியூப்பை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த அதிகமாக யூடியூப் பயன்படுத்துறதுனால இன்னைக்கு பேசப்படுற எல்லா விஷயங்களுமே மக்கள்கிட்ட போய் உடனே உடனே போய் சேர ஆரம்பிச்சிருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க. நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த கருத்துக்கள் பல விதங்களில் பல பேர் வந்து சரியான கருத்துக்களை சொல்றாங்க. அதாவது சினிமாக்காரர்கள் செய்கிற தப்பை சுட்டி காட்டுறாங்க. அந்த தப்பை ஏற்றுக்கிற மனப்போக்கும் அவங்களுக்கு இல்லை. அதனால அவங்க வந்து அந்த சொல்ற கருத்தை அவங்க ஏற்றுக்க மறுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து சினிமாக்காரர்களை வன்மத்தோட சில பேர் பேசுறாங்க. அதாவது வந்து உருவ கேலி பண்றது, பர்சனலான லைஃப், அதாவது அவங்களுடைய பெட்ரூமு அந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசுறதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. அந்தரங்கமான ஒரு வாழ்க்கை அது அவங்களுக்கு இருக்கு. அது உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஒருத்தனுடைய பர்சனல், ஒருத்தனுடைய பெட்ரூமு 4 செவருக்குள்ள நடக்கிற விஷயங்களை நம்ம வந்து பொது வெளியில பேசுறோம் அப்படின்னா மிகப்பெரிய தப்பு. அந்த மாதிரி பேசுறாங்க நிறைய பேர், அதை நம்ம கண்டிக்கணும். அந்த வகையில வந்து பல சினிமா பிரபலங்களை வந்து இன்னைக்கு வந்து டார்கெட் பண்ணி பேசுறாங்க. பல விஷயங்களை வந்து பேசுறாங்க. அவங்களோட பர்சனல் லைஃப் எல்லாம் வந்து கச்சாமச்சான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நான் கண்டிக்கிறேன். ஆனால் வந்து சினிமாக்காரர்கள் செய்கிற தப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சுட்டி காட்டி நிறைய பேர் பேசுறாங்க. அது வந்து நிச்சயமா வரவேற்க வேண்டிய கருத்து. அது வேணும், அது வரணும். அப்பதான் அவங்களும் அவங்கள திருத்திக்கிறதுக்கு உதவும். இப்போ பேரரசு சொன்னதுல பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து வன்மமாக தாக்குறாங்க அப்படின்னு இல்லை, வன்ம தாக்குதல் இருக்கு. அதே நேரத்தில் தவறுகள் செய்கிறாங்க இல்லையா, அந்த தவறுகளை சுட்டி காட்டும் போது அதை ஏற்றுக்கிற மனப்போக்கம் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் போதைப் பொருள் வழக்கை பற்றி கேட்குறீங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன்.
ம்.
அது என்ன அப்படின்னா, தக் லைஃப் ஆடியோ வெளியீட்டில் கமலஹாசன் வந்து மேடை ஏறி பேசும்போது, அதாவது வந்து தமிழிலிருந்து வந்தது தான் கன்னட மொழி அப்படின்னு சொன்னார்.
கன்னடம்.
அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு.
பெரிய சார்.
கன்னடர்கள் வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்ப்பு கொடுத்து குரல் கொடுத்தாங்க. தக் லைஃப் வந்து கர்நாடகாவில் வெளியிடவே விடலை. அப்படியே அந்த அளவுக்கு போச்சு. இது கோர்ட்டுக்கெலாம் போச்சு இந்த வழக்கு. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கமலஹாசன் ஒரு மூத்த நடிகர்.
இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகர், அவர் வந்து ஒரு கருத்தை சொல்றார். அந்த கருத்து சரியான கருத்து தான், தவறான கருத்தும் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது கமலஹாசனுக்கு யாரு எந்த நடிகர் வந்து பின்புலம் இருந்து குரல் கொடுத்தாங்க? யாருமே கொடுக்கலையே.
யாருமே
யாராவது ஒரு நடிகர் கொடுத்தாங்களா சொல்லுங்க? இவர் கொடுத்தார் அவர் கொடுத்தாருன்னு யாராவது இருக்காங்களா? யாருமே இல்லை. அதாவது வந்து இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த் கமலஹாசனுடைய நீண்டகால நண்பர், அவரும் குரல் கொடுக்கல கமலஹாசனுக்கு. விஜய் வந்து இன்னைக்கு நான் வந்து அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டேன், பல விஷயங்களை வந்து நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவரும் பார்த்தீங்கன்னா சினிமா துறையிலிருந்து தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ சினிமா துறையில் வந்து கமலஹாசனுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ட்விட்டாவது போட்டிருக்கலாம், அவரும் ஒரு ட்விட் கூட போடலை. ஸோ இப்படி யாருமே வந்து ஒரு நடிகர் சங்கம் அதாவது வந்து பேருக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, நாங்கள் கமலஹாசன் சப்போர்ட் பண்ணுறோன்னு.
ம். ஆதரவு.
மற்றபடி பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு குரல் வந்து பெரிய லெவலில் கமலஹாசனுக்கு வரல. ஸோ இப்படி ஒரு முக்கியமான நிகழ்வுகளுக்கே இன்னைக்கு வந்து சினிமாவில் இருக்கிற நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர் இவங்கெல்லாம் குரல் கொடுக்க தயங்கும் போது இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் வழக்குக்காக வந்து அவங்க குரல் கொடுத்துட போகிறாங்க? நிச்சயமாக மாட்டாங்க.
ம்.
எதுக்குமே அவங்க குரல் கொடுக்கறது இல்லை. இந்த போதைப் பொருள் வழக்குக்கு மட்டும் கிடையாது, என்ன நடந்தாலும் சரி அவங்கக்கிட்ட இருந்து ஒரு குரல் வருமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அவங்களுடைய குரவழியே அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு வந்து அவங்க எல்லாருமே ஊமைகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து யாருக்குமே பேச தெரியாது, யாராலையும் பேச முடியாது. எந்த கருத்துமே சொல்றது இல்லையே. எந்த கருத்தை சொல்றாங்க? ஒரு சில நடிகர்கள் வந்து இப்போ சூர்யா நீட் எதிர்ப்பாக ஒரு கருத்து சொன்னார். இப்போ அவரோட நிலைமை என்னாச்சு? அதாவது அவருடைய படங்கள்லாம் வரும்போது ஒரு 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 குறிப்பிட்ட சாரார் வந்து சூர்யாவுடைய படங்களை வந்து வன்மமாக வந்து பேசுகிறாங்க, வன்மமாக அது ஓட விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறாங்க. நல்ல விஷயங்கள் சொன்னாலும் எதிர்ப்பு வருது, சொல்லி நம்மளை டார்கெட் பண்ணிடுவாங்களோன்னு பயத்தில் வேற பல பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்லல.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கோ இல்லையோ தைரியமாக பேசுறது தானே ஒரு ஆண்மையான ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து நம்ம நடிகர்கள்கிட்ட இருக்கா, சினிமா துறையினர்கிட்ட இருக்கா அப்படின்னா இல்லை. யாருக்கு என்ன பிரச்சனையோ அவங்க பார்த்துக்கிட்டோம், நமக்கு என்ன அப்படின்னு ஒதுங்குறாங்க. அது வந்து நல்ல மனப்போக்கு கிடையாது. அதாவது ஒரு பிரச்சனை, அது நியாயமான பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் குரல் கொடுத்தாதான், ஒரு இண்டஸ்ட்ரியே குரல் கொடுத்தாதான் அப்போ வந்து இங்கே வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பு வருதுங்கிறது மற்றவங்களுக்கு புரியும்.
ம்.
அதை தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்துறதுக்கு விரும்புறது இல்லை மற்றவங்க.
இவ்வளோ நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.